We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து வகுபடும் தன்மை டிவைசிபிலிட்டி ரூல் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது கொடுத்திருக்க ஒரு பெரிய நம்பர் இந்த நம்பரால வகுபடுமா அப்படின்னு செக் பண்றதுக்காக தான் நம்ம வந்து சில ரூல்ஸ் பார்க்க போறோம். அது முழு நம்பரையும் செக் பண்ணாம நம்ம ஈஸியான மெத்தட்ல ஒரு நம்பர் வந்து ரெண்டால வகுப்படுமா, மூணால வகுப்படுமா, எந்த நம்பரால வகுப்படும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ரூல் வந்து நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து ஒரு நம்பர் வந்து ரெண்டால வகுப்படணும் அப்படின்னா அதோட யூனிட் டிஜிட்ல லாஸ்ட் டிஜிட் வந்து 0, 2, 4, 6, 8 இந்த 5 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பர்ல முடிஞ்சிருந்ததுன்னா அது நமக்கு ரெண்டால வகுப்படும் தெரியும். அதாவது இரட்டை எண்களா இருக்கும், இல்லைன்னா ஜீரோல முடிஞ்சிருக்கும். ஜீரோவும் 0, 2, 4, 6, 8 இதுல முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து அது ரெண்டால வகுப்படும் தெரியும். அப்ப இந்த ஒரு முழு நம்பர் இப்ப 8, 7, 6, 5, 3, 2 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கடைசி ஒரு டிஜிட்டை பார்த்துட்டு என்ன சொல்லிடலாம், இந்த எண் ரெண்டால வகுப்படும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப அடுத்தது நாலால வகுப்படுறதுக்கான ரூல்ஸ் நம்ம பார்க்க போறோம். அதே வந்து ரெண்டால வகுப்படுதான்னு பார்க்கறதுக்கு நம்ம எதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்னா கடைசி ஒரு டிஜிட்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நாலால வகுப்படுறது, அதாவது இது மூணுக்கும் ஒரே மாதிரியான ரூல். 2, 4, 8, 2க்கு 4க்கு 8க்கு. ரெண்டை பொறுத்த வரைக்கும் கடைசி ஒரு டிஜிட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த எண் வந்து நாலால வகுப்படுதா நம்ம பார்க்கணும்னா நம்ம கடைசி 2 டிஜிட் எடுத்துக்கணும். இப்போ 32 வருது. இப்போ இந்த 32 வந்து நாலால வகுப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மொத்த நம்பரும் நாலால வகுப்படும்னு அர்த்தம். இப்போ 32 நாலால வகுப்படும். அப்போ இந்த ஹோல் நம்பரும் வந்து நம்ம நாலால வகுப்படும்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நம்பர் வந்து எட்டால வகுப்படுதான்னு பார்க்கணும்னா அந்த கடைசி 3 டிஜிட்டை நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ அடுத்தது அந்த நம்பர் வந்து ஒரு நம்பர் எட்டால வகுப்படுதான்னு செக் பண்ண போறோம். இப்போ எட்டால வகுப்படணும்னா நம்ம எதை செக் பண்ணணும்னா கடைசி 3 டிஜிட்டை செக் பண்ணணும். இப்போ 532 எட்டால வகுப்படுதான்னா எல்லா நம்பரும் வகுக்க முடியும், நம்ம மீதின்றி வகுப்படுறது தான் நம்ம இங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இதை எட்டால வகுத்தோம்னா 48 52 வருதா பேலன்ஸு. எப்படி நமக்கு வந்து மீதி 4 வருது. நம்ம வந்து இந்த நம்பர் இந்த கடைசி 3 டிஜிட் முழுமையா எட்டால வகுப்பட்டுச்சுன்னா தான் இந்த முழு நம்பரும் எட்டால வகுப்படுதுன்னு சொல்ல முடியும். அப்ப இந்த நம்பர் வந்து எட்டால வகுப்படாது. இதே இந்த நம்பர் எட்டால வகுப்படுதான்னு செக் பண்ணணும் அப்படின்னா கடைசி 3 டிஜிட்டை தான் எடுத்துக்கணும். இதே வந்து 536 பை 8 48 7. அப்ப இந்த முழு நம்பரும் வந்து எட்டால வகுப்படுதுன்னு சொல்லிடலாம்.
இப்போ ரூல் 1 பொறுத்த வரைக்கும் ஒரு எண், அதாவது கொடுத்துருக்க முழு எண்ணும் 2ஆல் வகுப்படணும்னா கடைசி ஒரு டிஜிட், லாஸ்ட்டு ஒரு டிஜிட்டை மட்டும் செக் பண்ணால் போதும். அதே வந்து ஒரு எண் 4ஆல் வகுப்படணும்னா லாஸ்ட்டு 2 டிஜிட்டு செக் பண்ணணும். ஒரு எண் 8ஆல் வகுப்படணும்னா லாஸ்ட்டு 3 டிஜிட். எல்லாமே லாஸ்ட்டில் தான் செக் பண்ணணும். லாஸ்ட்லேருந்து, அதாவது யூனிட் டிஜிட்லேருந்து வரணும். 2ன்னா லாஸ்ட்டு ஒரு டிஜிட்டு, 4ன்னா லாஸ்ட்டு 2 டிஜிட்டு, 8ன்னா லாஸ்ட்டு 3 டிஜிட். இந்த நம்பர் வந்து மீதி இன்றி வகுப்பட்டுச்சுன்னா கொடுத்துருக்க ஒட்டுமொத்த நம்பரும் இந்த எண்களால் வகுப்படும். 2, 4, 8 பார்த்தோம். அடுத்தது வந்து இது வந்து 3க்கும் 9க்குமான ரூல். அதாவது இந்த ஒரு எண் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பெரிய எண் கொடுத்துருக்காங்கன்னா இந்த எண் 3ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா இதில் இருக்க எல்லா டிஜிட்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணணும். 8, 7, 5, அதாவது 15, 20, 29 எல்லா நம்பரையுமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். 30, 33, 36 அதோட கூடுதல் போட்டுக்கணும். எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு இந்த வர்ற ஆன்சர் 3ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணணும். இல்லைன்னா திரும்பவும் இதுக்கு பிறகு அந்த டிஜிட்டை கூட்டிக்கலாம். 3 ஆறையும் கூட்டினோன்னா 9/3. இப்போ இது 3ஆல் வகுப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த நம்பரும் 3ஆல் வகுப்படும். எல்லா டிஜிட்டையும் கூட்டி அந்த நம்பர் 3ஆல் வகுப்பட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த நம்பரும் 3ஆல் வகுப்படும். அதே போல் எல்லா டிஜிட்டையும் கூட்டி அந்த நம்பர் 9ஆல் வகுப்பட்டுச்சுன்னா 9ஆல் வகுப்படும். இதுக்கு பிறகு டிஜிட்டை கூட்டிக்கலாம். இப்போ 9 9ன்னு வந்தாலும் 1 வந்துடும். எல்லா டிஜிட்டையும் கூட்டி 3ஆல் வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் 3ஆல் வகுப்படும். 9ஆல் வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் 9ஆல் வகுப்படும். இதில் வந்து என்ன கரெக்டாக இருக்கும்னா 9ஆல் வகுப்படுற எண்கள் எல்லாமே 3ஆல் வகுப்படும். ஆனால் 3ஆல் வகுப்படுற எண்கள் எல்லாமே 9ஆல் வகுப்படணும்னு அவசியம் இல்லை. அதை வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். 9ஐ செக் பண்ணிட்டா அது வந்து 3க்கும் பொருந்தும்னு எழுதிடலாம். ஆனால் 3ஐ செக் பண்ணிட்டு அது வந்து 9க்கு பொருந்தும்னு சொல்ல முடியாது. 9ஆல் வகுப்பட்டாச்சுன்னா மட்டும்தான் அது வந்து 9ஆல் வகுப்படும்னு எழுதணும். இந்த டிஜிட்டை கூட்டும் போது இன்னொரு ஈஸியான மெத்தட் இருக்குது. நம்ம வந்து இதை நார்மலாக நமக்கு கூட்டும் போது என்ன வந்துச்சுன்னா 36 வந்தது. இந்த டிஜிட்ஸில் எந்த இடத்துலலாம் 9 இருக்கோ அதை விட்டுட்டு கூட நம்ம கூட்டலாம். அந்த 9ஐ கூட்ட வேண்டியில்லை. இப்போ இது வந்து 15, 20, 23, 24, 27. இப்போ இது 9ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணால் 9ஆல் வகுப்படும். அதே வந்து 9ஆல் வகுப்படுற எண்கள் எல்லாமே 3ஆலையும் வகுப்படும். அப்போ எந்த இடத்துலலாம் அந்த 9ங்கிற டிஜிட் வருதோ அதை வந்து மொத்த டிஜிட்டை கூட்டும் போது 9எல்லாம் விட்டுட்டு கூட்டினாலும் நமக்கு ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்தது இப்போ வந்து ஒரு எண் 6ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணணும். 6ஆல் வகுப்படணும்னா என்ன அப்படின்னா இதை வந்து பகா காரணியாக பிரித்தோம் அப்படின்னா 2 × 3ன்னு பிரிப்போம்.
அதே அப்போ என்ன செய்யணும்னா, ஒரு எண் 6ஆல் வகுப்படணும்னா ரெண்டோட ரூல்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், மூணோட ரூல்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ரெண்டுக்கு என்ன, ரெண்டுன்னா லாஸ்ட்டாக 0 2 4 6 8 முடிஞ்சிருக்கும். இல்லைன்னா யூனிட் டிஜிட்டை மட்டும் செக் பண்ணாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மூணோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணிட்டு மூணால் வகுத்து பார்க்கணும். இதுவும் கரெக்டாக இருக்கணும், இந்த ரூல்ஸும் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த எண் 6ஆல் வகுப்படும். இப்போ இந்த நம்பர் வந்து 6ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த எண் 2ஆல் வகுப்படுமான்னு பார்த்தா யூனிட் டிஜிட்ல என்ன இருக்குது, 6 இருக்குது. அப்போ என்ன ஆகிடும், 2ஆல் வகுப்பட்டுரும். அடுத்து 3ஆல் வகுப்படுதான்னு நம்ம செக் பண்ணணும்னா இது எல்லாத்தையும் டிஜிட்லாம் கூட்டிட்டு அது 3ஆல் வகுப்படுதான்னு பார்க்கணும். இப்போ 15 15 3 18, இப்போ 24. இப்போ 24ங்கிற நம்பர் வந்து 3ஆல் வகுப்படும். அப்போ இந்த நம்பர் வந்து 2ஆலையும் வகுப்படுது 3ஆலையும் வகுப்படுது அப்படின்னா இது எந்த நம்பரால் வகுப்படும், 6ஆல் வகுப்படும். 2 3 4 6 பார்த்துட்டோம். இப்போ 5க்கும் 10க்கும் ஒரே மாதிரியான ரூல்ஸ், இது நமக்கு தெரிஞ்சது தான். 5னா என்ன பண்ணணும், 0லையும் 5லையும் முடிஞ்சிருக்கணும். 0ல முடியணும், இல்லைன்னா 5ல முடியணும். அது எல்லாமே 5ஆல் வகுப்படும். அதே 10ஆல் வகுப்படணும்னா 0ல தான் முடியணும். அதாவது 10 20 இந்த மாதிரி 0ல முடியணும், அவ்வளோதான். லாஸ்ட் டிஜிட் வந்து 0வா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் 10ஆல் வகுப்படும். இது ரெண்டுக்கும் வேற ஒன்றும் எக்ஸாம்பிள் நமக்கு தேவையில்லை. 5னா 0 5, 10னா லாஸ்ட்டு 0ல முடிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது ஒரு எண் 7ஆல் வகுப்படுவதற்கான ரூல் தான் நம்ம பார்க்குறோம். மற்றதை விட இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது இந்த மெத்தடும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ 7ஆல் வகுப்படுறதுக்கான ரூல் வந்து ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, இந்த நம்பர் 7ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணணும். இது வந்து என்ன பண்ணணும்னா x - 2y ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ லாஸ்ட்டாக யூனிட் டிஜிட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை மட்டும் 2ஆல் பெருக்கிட்டு மீதி உள்ளதை இந்த டேம் ஃபுல்லாக எக்ஸ் வச்சுங்க, இதை ஒய்ன்னு வச்சுங்க. அதாவது இந்த டேமை மட்டும் லாஸ்ட் யூனிட் டிஜிட்டை மட்டும் 2ஆல் பெருக்கிட்டு மீதி உள்ள நம்பர்லேருந்து கழிக்கணும். இப்போ 69 37 1ன்னு இருக்கா, இதை 2ஆல் பெருக்கிட்டா 8 வந்துடும். அப்போ இதுலேருந்து இதை கழிக்கணும். இது செக் பண்ணி பார்க்கணும் 7ஆல் வகுப்படுதான்னு. நமக்கு இங்கே எது ஒன்றும் தரல, 69 இந்த நம்பர் அப்படியே தான் இருக்குது. நம்ம இதில் 8 மட்டும் தான் கழிக்கிறோம். இப்போ இந்த நம்பரை நமக்கு சின்ன நம்பராக இருந்துச்சுன்னா 7ஆல் வகுப்படுதான்னு செக் பண்ணிட்டோம்னா முழு நம்பரும் 7ஆல் வகுப்படும்னு சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா திரும்பவும் இந்த லாஸ்ட் டிஜிட் எடுத்துட்டு இதை 2ஆல் பெருக்கிட்டு இதுலேருந்து கழிக்கணும். 0 3 9 6 இந்த நம்பரையும் நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னா திரும்ப 0 0 2ஆல் பெருக்குனா அதுதான் வரப்போகுது. இப்போ 693, மூணையும் திரும்ப 2ஆல் பெருக்குனா 6, இப்போ 63. இப்போ 63ங்கிறது 7ஆல் வகுப்படும் தெரியும், 9 7 63. அப்போ வந்து இந்த முழு நம்பருமே 7ஆல் வகுப்படும்னு சொல்லிடலாம்.
அடுத்தது ஒரு எண் வந்து 11ஆல் வகுப்படுவதற்கான விதி தான் நம்ம வந்து பார்க்குறோம். நமக்கு இதுவரையும் பார்த்த எல்லாமே வந்து நம்ம கணக்கு ஈஸியாக போடுறதுக்காக பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த 11ஆல் வகுப்படுறது மட்டும் என்னன்னா நேரடியாகவே நமக்கு கணக்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மெத்தடை. இப்போ ஒரு எண் கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து இந்த எண் 11ஆல் வகுப்படுதா இல்லையாங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன விதின்னு பார்க்கலாம். இங்கே வந்து இப்போ 1 to 1 முதல்ல இருக்கிறது, அதாவது யூனிட் டிஜிட்லேயே இருக்கிற ஒற்றை எண் இடத்துல இருக்கிறது எல்லாத்தையும் தனியாக டோட்டல் பண்ணிக்கணும். அதே வந்து இரட்டை எண்ணில் இருக்கிறதெல்லாம் வந்து தனியாக டோட்டல் பண்ணிக்கணும். இந்த 1 to 1 number வந்து நம்ம கூட்டிக்கணும். இப்போ 1 5 6 இங்கே 0 12 இதோட சேர்த்தோம்னா இது எல்லாத்தையும் வந்து 21 மைனஸ் அந்த 2 4 6 8ங்கிற பிளேஸில் இருக்க எல்லா டிஜிட்டையும் கூட்டணும். 3 8 11 12 21 வந்துடுது. அப்போ 0 வருது. இந்த 1 3 5 7 அந்த மாதிரியான பிளேஸில் இருக்க எல்லா நம்பரையும் கூட்டணும். அப்புறம் 2 4 6 8ங்கிற இடத்துல உள்ள நம்பர் எல்லாத்தையும் கூட்டணும். ரெண்டுத்தோட மைனஸ் வித்தியாசம் வந்து ஒன்று 0வாக இருக்கலாம், இல்லைன்னா 11ஓட மடங்காக இருக்கலாம். ரெண்டுத்துல என்ன வந்துச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த எண் 11ஆல் வகுப்படும்னு சொல்லலாம். 3 9க்கான விதி பார்க்கும்போது எல்லா டிஜிட்டையும் கூட்டும்போது 9 வந்து அதை விட்டுறலாம்னு சொன்னோமா, இதுலேயே நம்ம எந்த இடத்துல 9 வந்துச்சுனாலும் அதை விட்டுட்டு கூட்டலாம். இப்போ வந்து 3 1 5 6 12, அதே போல் 5 3 8 11 12, அந்த ரெண்டு இடத்துலையும் உள்ள 9 நம்ம விட்டுட்டோம்னாலும் என்ன வருது, 12 - 12 0 வந்துடுது. அப்போ இதுவும் அந்த 9 விட்டுட்டு நம்ம கூட்டும்போது அந்த 9 விட்டுட்டு நம்ம கூட்டிக்கிட்டாலும் ஆன்சர் 1ஆக தான் வரும். அப்போ 0 வரணும், இல்லைன்னா 11ஓட மடங்காக வரணும். அப்படி வந்துச்சுன்னா அந்த முழு எண்ணும் 11ஆல் வகுப்படும். இப்போ இந்த கணக்கில் வந்து நம்ம 11ஓட விதிகள் மட்டும் நேரடியாக கணக்கில் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு எண்ணை கொடுத்துட்டு இந்த எண் வந்து 11ஆல் வகுப்பட்டுச்சுன்னா எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு தான் நம்ம வந்து நம்ம அந்த ரூல்ஸில் என்ன பார்த்தோமோ அதே தான் வந்து இங்கே ஃபாலோ பண்ணி இந்த எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வந்து இந்த டிஜிட் எல்லாத்தையும் கூட்டுவோமா? 9 சேர்த்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஏற்கனவே என்ன வந்துச்சு நமக்கு 6, இங்கே வந்து 12 21. இங்கே கூட்டும்போது இந்த நம்பர் எக்ஸாக இருக்குது. இங்கே வந்து என்னென்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அதுதான். இப்போ 3 4 இது வந்து 13, இந்த என்ன நம்பர்னு தெரியல, 13 ப்ளஸ்ஸு எக்ஸு. ஓகேவா? இப்போ 1 3 5 7ங்கிற இடத்துல உள்ள எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு 21 வந்துட்டு, இப்போ 2 4 6 8ங்கிற பிளேஸில் இருக்க எல்லா நம்பரையும் கூட்டும்போது ஒரு நம்பர் மட்டும் தெரியல, அதை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க, எக்ஸோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ 21 மைனஸ் அந்த ஆன்சர் ஈக்குவல் டு 1 0ன்னு போட்டு கண்டுபிடிக்கணும். அப்படி நமக்கு ஆன்சர் வரலன்னா தான் நம்ம 11 22 அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கணும். இப்போ 21 மைனஸ் 13 Minus x equal to 0. அப்போ 21 மைனஸ் 13 8. இந்த மைனஸ் எக்ஸ் அங்கே போணுச்சுன்னா ப்ளஸ் எக்ஸ் ஆகிடும். இப்போ எக்ஸோட மதிப்பு 8. இந்த கணக்கில் நம்ம ஏற்கனவே பார்த்ததும் அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல 8ங்கிற நம்பர் வச்சு தான் பார்த்தோம். அப்புறம் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இதே ரூலை பயன்படுத்தி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம டிவைசபிலிட்டி ரூல் வந்து 11 வரையும் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா 2, 4, 8க்கான ரூல். 2ஐ பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு டிஜிட்டு, 4னா லாஸ்ட் 2 டிஜிட்டு, 8னா லாஸ்ட்டு 3 டிஜிட்டு. நம்ம வந்து லாஸ்ட் டிஜிட்ஸு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மேல் பார்த்தோமா. 8னா 2னா 1, 4னா 2, 8னா 3 டிஜிட்டை செக் பண்ணால் அந்த கொடுத்துருக்க முழு நம்பரும் 2, 4, 8ஆல் வகுப்படும்னு சொல்லிடலாம். ரெண்டாவது என்ன பார்த்தோம்னா 3க்கும் 9க்குமான ரூல்ஸ். நம்ம கொடுத்துருக்க எல்லா டிஜிட்டையும் கூட்டிட்டு 3ஆல் இல்லைன்னா 9ஆல் வகுப்படுதான்னு பார்க்கணும். இங்கே வந்து 9ஆல் வகுப்படுற எண்கள் எல்லாமே 3ஆல் வகுப்படும். ஆனால் 3ஆல் வகுப்படுற எண்கள் எல்லாமே 9ஆல் வகுப்படும்னு சொல்ல முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஏதாவது ஒன்று செக் பண்ணிட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது வந்து 6 பார்த்தோம். 6 பொறுத்த வரைக்கும் 2ஓட ரூல்ஸு 3ஓட ரூல்ஸ் ரெண்டையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சுன்னா தான் அது வந்து 6ஆல் வகுப்படும். அது வந்து அடுத்து 5, 10. 5 பொறுத்த வரைக்கும் 0 5ல் முடியணும். அதே 10ன்னா 0ல் முடியணும். அப்படி இருந்தால் தான் 5ஆல் வகுப்படும். அது போல் 0ல் முடிஞ்சிச்சுன்னா தான் 10ஆல் வகுப்படும். அடுத்ததான் 7க்கான ரூல்ஸ் பார்த்தோம். அதுதான் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா x minus 2y. இந்த ஒய்ங்கிறது என்ன அப்படின்னா லாஸ்ட் டிஜிட்டு. அந்த யூனிட் டிஜிட்டை ரெண்டால பெருக்கிட்டு மீதி உள்ள எல்லா டிஜிட்லேருந்தும் கழிக்கணும். இந்த ப்ராசஸ் திரும்ப திரும்ப பண்ணிட்டே வந்து அந்த நம்பர் வந்து ஏழாவது வகுப்படுதான் நம்ம கண்டுபிடிக்கிற வரையும் வச்சுக்கலாம். அடுத்ததா 11ஆல் வகுப்படுதான்னு பார்க்குறது. இப்போ அந்த அதாவது யூனிட் 1, 3, 5, 7 இந்த இலக்கங்களில் இருக்க நம்பரையும் மைனஸ் 2, 4, 6, 8ங்கிற இடத்த இருக்க எண்களையும் வந்து இதை கூட்டணும், மைனஸ் அதையும் கூட்டி போடணும். ரெண்டுத்துலேயும் வர்ற ஆன்சர் வந்து ஒன்று 0வாக இருக்கணும், இல்லைன்னா 11, இல்லைன்னா 11ஓட மடங்காக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அந்த முழு எண்ணும் 11ஆல் வகுப்படும்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.